அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. சில மனிதர்களிடத்தில் நாம் ஏதாவது நல்லது சொன்னால் கேட்பான், சில பேர் கேட்க மாட்டான். ஏன் தெரியுங்களா அவன் கேட்குறதில்ல? அவன் அழிவை நோக்கி செல்கின்றான். அழிவை நோக்கி செல்கின்ற ஒருத்தனிடத்தில் நீ என்ன அறிவுரை சொன்னாலும் எடுபடாது. அவன் அழிய போகிறான்னு அர்த்தம். கிருஷ்ண பரமாத்மா துரியோதனன்ட்ட சொல்கிறார், யுத்தம் வேணாய்யா, கடைசி கடைசின்னு பஞ்சபாண்டவர் 5 வீடு கேட்குறாங்க, அவங்கள்ட்ட 5 வீடு கொடு, அவன் வாழ்ந்துட்டு போகிறான்னு. துரியோதனன் ஒத்துக்கிட்டானா? இல்லை. கடைசியில் என்னாச்சு? துரியோதனன் படையெல்லாம் அழிஞ்சு, சொந்த பந்தம் அழிஞ்சு, துரியோதனனும் அழிஞ்சிட்டான். ஆதலினாலே அழிவை நோக்கி செல்கின்ற மனிதரிடத்தில் நம்ம அறிவுரை ஜெயிக்காது. அவன் அழியப் போகின்றான் என்பதுதான் விதி.